இங்கே வெளிநாட்டு வருகின்ற பொழுது சந்தோஷமாக வருவோம். ஓகே, ஒரு இடத்துக்கு போகின்றோம், எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்று தான் வருவோம். ஆனால் அப்படி இல்லை, வந்து கொஞ்ச காலத்தில் போனா பிறகுதான் பலதரப்பட்ட பிரச்சனைகள் வந்து எங்கள் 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 மனதிலே அல்லது உடம்பிலே ஏற்படும். அங்கே இருந்து இங்கே வந்தவுடன் வந்து நாங்கள் உணவு எங்களோட உணவு உட்கொள்ளுகின்ற முறையிலேயோ அல்லது நாங்கள் தயாரிக்கின்ற முறையிலேயோ நாங்கள் அதிக நாட்டம் காட்டுவதில்லை. என்றால் எங்களுக்கு படிப்பு பிரச்சனை இருக்கும் அல்லது வேலை பிரச்சனை இருக்கும். அப்ப அதிலே நாங்கள் கூடுதலான அக்கறை காட்டுவதனால் வந்து இதனை நாங்கள் விட்டு விடுவோம். நாங்கள் என்னத்துக்காக நாங்கள் வெளிநாட்டில் வந்து வெளியே புலம்பெயர்ந்து வருகின்றோமோ அப்படி வந்த நேரத்திலே எங்களுக்கு சில சில முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன. அந்த விடயங்களிலே வந்து எங்களுடைய உணவு பழக்க வழக்கமும் முக்கியம். என்றால் அதிலே நாங்கள் உலகமாக இருந்தால் காலப்போக்கில் உடனடியாக எங்களுக்கு தெரியாது, ஒரு 10 வருஷத்துல 20 வருஷத்திலே வந்து அதனுடைய தாக்கம் தெரிய வரும். என்றால் நாங்கள் நோய்வாய்ப்படுவோம்.
ஆஸ்திரேலிய வாழ் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வைத்தியர்கள் வழங்கும் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. உடல் உள்ள ஆரோக்கியம் சம்பந்தமான அன்றாட வாழ்வில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சி. பிரதி வியாழக்கிழமைகளில் பிற்பகல் 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரை கேட்க தவறாதீர்கள்.
இலங்கை, இந்தியா போன்ற தென்னாசிய நாடுகளில் மனிதர்கள் ஒரு வகையில் வாழ்ந்திருப்போம். இப்போது இந்த மேற்குலக நாடுகள், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து உட்பட மேற்குலக நாடுகள் என்று வருகிற போது எங்கள் வாழ்வு முறை மாறுபட்டிருக்கிறது, உணவு பழக்கங்கள் மாறுபட்டிருக்கின்றன. ஆரோக்கியமான காற்று, ஆரோக்கியமான நீர், ஆரோக்கியமான உணவு என்று இருந்தாலும் கூட அந்த உணவு பழக்கங்களில் நாங்கள் கொண்டிருக்கிற வேறுபட்ட முறைகள் சில சந்தர்ப்பங்களில் சிலருக்கு சவாலாக அமையக்கூடும். அப்போதெல்லாம் நடந்து வேலைக்கும் மற்ற மற்ற பணிகளுக்கும் போனவர்கள் எல்லோரும் இப்போது வண்டிகளில் போகிறோம். கொஞ்ச தூரம் நடக்கலாம் என்றாலும் கூட நாங்கள் ஒரு கடைக்கு போகிற போது கடைக்கு மிகவும் பக்கத்தில் கொண்டு போய் அந்த வாகனத்தை நிறுத்த பார்க்கிறோம். உணவு மிகவும் மலிவாக இருக்கிறது. உணவில் வேறுபட்ட ஊட்டச்சத்துக்கள் இருக்கின்றன. அவை சில சந்தர்ப்பங்களில் மிகையாகவும் போகக்கூடும். இவ்வாறான பிரச்சனைகள் எல்லாவற்றையும் பார்க்கிற போது அங்கே பிறந்து வளர்ந்தவர்களுக்கு இங்கே இருக்கிற நிலைமைகள் வேறு. அங்கு புழுதியில் உருண்டு விளையாடிய குழந்தைகளுக்கு இலகுவாக இம்யூனிட்டி என்று சொல்லப்படுகிற நிற்பீடனம், அந்த இலகுவாக நோய் வராத ஒரு எதிர்ப்பு சக்தி உடலில் அபிவிருத்தி அடையும். இங்கே வருகிற போது எங்கள் அந்த நிற்பீடனம் பலமாக இருக்கிறதா என்ற கேள்வியை பற்றியும் மருத்துவர்கள் என்று பேசுவார்கள் என்று நம்புகிறேன். அந்த வகையில் நாங்கள் எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு புலம்பெயர்ந்த நாடுகளில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் மருத்துவ சவால்கள் என்பது ஒரு பரவலான தலைப்பாக இருக்கக்கூடும். மருத்துவர்கள் அதை உரிய முறையில் சுருக்கி பொதுவான விடயங்களை பற்றி வழமையாகவே நாங்கள் இந்த நிகழ்ச்சிகளில் குறிப்பிட்ட தலைப்புகளில் ஆழமாக போவதுண்டு. இது பொதுவான ஆலோசனைகளும் பொதுவான தலைப்புகளாகவும் இருக்கும் என்று நம்புகிறேன். அந்த வகையில் இப்போது நாங்கள் இந்த மருத்துவர்களை இணைத்துக் கொண்டு இந்த உரையாடலை ஆரம்பிக்க இருக்கிறோம். அந்த உரையாடலில் இணைந்து கொள்வதற்காக இன்று எங்களுடன் இரண்டு மருத்துவர்கள் இணைந்து கொள்ள இருக்கிறார்கள். அவர்கள் இணைந்து கொள்கிற போது அவர்களது குரல்களோடு அவர்களது முகங்களை இணைத்துக் கொள்வோம். முதலில் எங்களுடன் இணைந்திருக்கும் மருத்துவரை வரவேற்று இணைத்துக் கொள்கிறோம். மருத்துவர் சுதர்சினி சசிகரன். கூடவே எங்களுடன் இணைந்து கொள்ள இருப்பவர் மருத்துவர் பரன் சிதம்பரகுமார். அவரை இணைத்துக் கொண்டு இந்த உரையாடலுக்குள் நுழையலாம் என்று நம்புகிறேன். அவர் தனது கேமராவை திறக்கிற போது நாங்கள் அவரது முகத்தையும் பார்க்கக்கூடும். அந்த வகையில் மருத்துவர் சுதர்சினி, டாக்டர் சுதர்சினி வணக்கம். டாக்டர் பரன் வணக்கம்.
வணக்கம் பாலவிக்கு.
உங்கள் இருவரையும் இந்த நிகழ்ச்சியில் மகிழ்ச்சி.
வணக்கம் சுதர்சினி.
சொல்லுங்கள். உங்கள் இரண்டு பேரதும் குரல்களும் தெளிவாக வருகின்றன. அந்த வகையில் இன்று நான் இந்த நிகழ்ச்சியில் முதல் தடவையாக டாக்டர் பரனுடன் பேசுகிறேன். சுதர்சினி முன்னர் இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கிறார். டாக்டர் பரன் எங்கள் வானொலி நிலையத்துக்கு புதியவர் அல்ல. அந்த வகையில் இங்கே சிவிக் பார்க் மெடிக்கல் சென்டர் மற்றும் சில மருத்துவ வசதிகளோடு இணைந்து பயணிக்கிற இரண்டு மருத்துவர்கள், பரந்த அறிவும் மக்களிடம் மதிப்பையும் பெற்றவர்கள், தொழில் சார்ந்தும் மற்ற பணிகள் சார்ந்தும் என்பதை சொல்லிக்கொண்டேன் இந்த நிகழ்ச்சியை நடத்தி தருமாறு டாக்டர் சுதர்சினி வசப்படுகிறேன். டாக்டர் பரனும் சுதர்சினியும் தாங்கள் உரையாடலின் ஊடாக எங்களுக்கு பல ஆலோசனைகளை தருவார்கள் என்று நம்புகிறோம். முதலில் இன்று என்ன பேசப் போகிறோம் என்பதை சொல்லிவிட்டு உரையாடலை தொடருங்கள். வாருங்கள் டாக்டர் சுதர்சினி, வாருங்கள் டாக்டர் பரன்.
நன்றி பாலாண்ணா. வணக்கம் தாயகம் நேயர்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களுடன் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. முதலே உங்களுக்கு ஒரு தலைப்பை அவர் மிக அழகாக கூறியிருந்தார். நாங்கள் இன்று என்ன கதைக்கப் போகின்றோம் என்பதை பற்றி. புலம்பெயர் தமிழர்கள் வந்து எதிர்நோக்குகின்ற சவால்கள், அதாவது நாங்கள் ஒரு நாட்டில் பிறந்து வளர்ந்து எங்களுடைய எங்கள் சூழலில் இருந்து இன்னொரு நாட்டிற்கு வந்து நாங்கள் புலம்பெயர்ந்து போகின்ற பொழுது எங்களுடைய நெருங்கிய சில சமயங்களில் நாங்கள் எங்களுடைய நெருங்கிய உறவுகளோடு குடும்பத்துடன் சேர்ந்து அந்த நாட்டுக்கு போவது உண்டு. அல்லது எங்கள் அதே சமயத்தில் எங்கள் நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டுத்தான் இன்னொரு நாட்டிற்கு வந்து நாங்கள் புலம்பெயர்ந்து போகின்றோம். அப்படி புலம்பெயர்ந்து போகிறது வந்து வேறுபட்ட காரணிகளுக்காக போகின்றோம். இலங்கை தமிழர்களை பொறுத்தளவில் நாங்கள் பெரும்பாலான மக்கள் தங்கள் நாட்டை விட்டு இன்னொரு நாட்டிற்கு புலம்பெயர்வதற்கான காரணியாக இருந்தது நெருக்கடியான ஒரு போர் சூழ்நிலை. அதை தவிர தமிழர்கள் என்று ஒருமுகமாக பார்க்கும் பொழுது இலங்கை, இந்தியா அவற்றை நாங்கள் பார்க்கும் பொழுது பொருளாதார ரீதியாக தங்களுடைய வாழ்க்கை நிலையை மேம்படுத்துவதற்காக வந்து புலம்பெயர்ந்து வேற ஒரு நாடுகளில் வந்து அவர்கள் குடியேறுகிறார்கள், அல்லது மேற்படிப்புக்காக அவர்கள் அந்த வேறொரு நாட்டில் வந்து குடியேறுகிறார்கள். அந்த புலம்பெயர்ந்து இன்னொரு நாட்டிற்கு வந்து அந்த நாட்டிற்கு இசைவாக்கப்பட்டு ஒரு சாதாரண வாழ்க்கையை கொண்டு நடத்துவதென்பது ஒரு ஓவர் நைட், அதாவது ஒரு நாளில் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு அல்ல. அது இசைவாக்கம் அடைவதற்கு வந்து மிகவும் நீண்ட நாட்கள் வந்து எங்களுக்கு தேவைப்படுகின்றது. அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் வந்து எங்களுடைய கலை, கலாச்சாரம், உடை, உணவு எல்லாவற்றும் வந்து மாறுபட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை வந்து தொடர வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு வந்து உள்ளாக்கப்படுகின்றோம். அப்படி பார்க்கும் பொழுது ஒன்று மொழி சம்பந்தப்பட்ட கலை, கலாச்சாரம், உணவு வகைகளை பார்க்கும் பொழுது எங்களுடைய நாங்கள் இன்னொரு நாட்டிற்கு வரும் பொழுது அந்த நாட்டில் ஏற்கனவே இருக்கின்ற பிரஜைகளோடு ஒப்பிடும் பொழுது நாங்கள் சொல்லுவோம் ஜீனோபோபியாண்டு, அதாவது ஒரு அந்நியருக்கும் எங்களுக்கும் ஏற்படுகின்ற ஒரு வெறுப்பு போன்ற உணர்வுகள், சில சமயங்களில் பாகுபாடு, டிஸ்கிரிமினேஷன், அதே நேரம் சில மருத்துவ சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளை அணுகுவதற்கான சில கட்டுப்பாடுகளை வந்து அந்த புலம்பெயர்ந்த மக்கள் வந்து எதிர்நோக்குகிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுதுதான் நாங்கள் இன்று கலந்துரையாட இருக்கின்ற தலைப்பு வந்து இது ஒரு பெரிய தலைப்பாக இருந்தாலும் நாங்கள் அதை எங்களால் ஆனவரையும் ஒரு குறுக்கி நாங்கள் இங்கு கதைக்கப் போவது எங்களுடைய உணவு முறைகள், மற்றது எங்களுடைய உடற்பயிற்சி, மற்றது எங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி, மற்றது ஸ்ட்ரெஸ், மன உளல் சம்பந்தப்பட்ட சில இதுகளை வந்து கலந்துரையாட இங்கே இருக்கின்றோம். டாக்டர் பரன் அவர்களே, இந்த புலம்பெயர்ந்த மக்களின் ஒரு நாட்டிற்கு போகும் பொழுது அவர்களுடைய உணவு முறையில் உடற்பயிற்சி அளவில் ஏற்படுகின்ற மாற்றங்களை பற்றி கொஞ்சம் விரிவாக கூறுங்களேன்.
நிச்சயமாக நாங்கள் ஒரு உண்மையிலே பார்க்கின்ற பொழுது நாங்கள் வெளிநாட்டில இருந்து, எங்களுடைய நாட்டிலே இருந்து, எங்களுடைய தாய் நாட்டிலே இருந்து, அதாவது எங்களுடைய தாய்நாடு என்று பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு இலங்கையாக இருக்கும், அல்லது இன்னொருவருக்கு இந்தியாவாக இருக்கும், இன்னொருவருக்கு மலேசியா அல்லது சிங்கப்பூரா இருக்கும். அப்படியான நாடுகளில் இருந்து இப்படி ஒரு நாட்டுக்கு வருகின்ற பொழுது உணவு என்பது வந்து உணவு பழக்க வழக்கங்களை பார்க்கின்ற பொழுது எங்களோட கலாச்சாரத்தை ஒப்பிடுகின்ற பொழுது அங்கே நாங்கள் வீட்டிலே சமைத்து வீட்டிலே விளைகின்ற மரக்கறிகளை பாவித்து அல்லது சந்தையிலே போய் வேண்டுகின்ற மரக்கறிகளை வேண்டி அல்ல அங்கே இருக்கின்ற பொருட்களை வேண்டி நாங்கள் நாளாந்தம் சமைத்து தான் நாங்கள் அதனை வந்து பாவித்து அதனூடாக நாங்கள் வளர்வோம். ஆனால் வெளிநாட்டில் இருக்கின்ற அந்த உணவு பழக்க வழக்கங்களை பொதுவாக பார்க்க போனால் அதை நாங்கள் ஈஸியாக கூறுவோம், வெளிநாட்டிலே ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரம் என்று கூறுவோம். இங்கே வந்து அதாவது இங்கே எல்லாம் வந்து எங்களுக்கு வந்து அங்கே இருக்கிற மாதிரி வந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து சமைச்சோ அல்லது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்காமல் வைத்து சாப்பிடுவ பழக்கம் வந்து அங்கே எங்களோட நாட்டிலே வந்து இல்லை. எங்களோட நாட்டிலே வந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் சமைச்சு தான் சாப்பிடுவோம். அங்கே ஃப்ரிட்ஜை பாவிக்க மாட்டோம், ஃப்ரோசன் ஃபுட்டுகளை பாவிக்க மாட்டோம். ஆனால் இங்கே வருகின்ற பொழுது அப்படியான முறைகளுக்கு நாங்கள் அடாப்ட் பண்ண வேண்டி இருக்கின்றது. அப்ப சிலர் யோசிப்பார்கள் வந்து இது என்ன இப்படி நாங்கள் இங்கே வந்துட்டோம், வந்து இங்கே வந்தோடனே வந்து சாப்பாட்டிலே கஷ்டப்படுகின்றோம். அதாவது வந்து ஒவ்வொரு நாளும் சமைப்பதற்கு நேரம் கிடையாது. நாங்கள் எங்களுடைய இங்கே ஒரு இடத்துக்கு மூவ் பண்ணி வருகின்ற பொழுது எங்களுக்கு பல பல இடர்கள் ஏற்படும். அந்த இடர்கள் கூடாக வந்து எங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பேணுவதற்கான முக்கிய ஒரு அம்சமாக இருக்கிற எங்களோட உணவு வகைகளை வந்து நாங்கள் வந்து எங்களை கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்காமல் வந்து நாங்கள் அதனை வந்து கவனித்துக் கொள்ளாமல் எங்களுக்கு அதாவது வந்து நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து அதிகமாக காணப்படும். இங்கே வந்து பொதுவாக வந்து நாங்கள் வெளிநாட்டிலே இருந்து இங்கே வருகின்ற பொழுது நாங்கள் முக்கியமாக கருத வேண்டும், எங்களுக்கு வந்து இங்கே பாவிக்கின்ற உணவுப் பொருட்கள் வந்து ஒரு இயற்கையான உணவு பழங்களாக இருந்தாலும், இயற்கையான காணப்படுகின்ற உணவுப் பொருட்களாக இருந்தாலும் இங்கே பெரும்பாலும் நாங்கள் க்ளோஸ் பண்ணப்பட்ட ஃபுட்டுகளை உணவுகளைத்தான் பாவிக்கின்றோம். அது உண்மையிலே வந்து எங்களுக்கு வந்து ஒரு உடம்புகளுக்கு உகந்ததல்ல. அதனை நாங்கள் விளங்கி இருத்தல் வேண்டும். அல்லாட்டி நாங்கள் அதனை ஒவ்வொரு நாளும் சாப்பிடுவதன் மூலம் வந்து எங்களுக்கு பொதுவாக ஏற்படுகின்ற நீரிழிவு நோய் அல்லது இரத்த அழுத்தம், இருதய நோய்கள் போன்றவைகள் வந்து ஏற்படக்கூடியதான சாத்தியக்கூறுகள் வந்து அதிகமாக காணப்படும். எனவே நாங்கள் ஒரு இடத்துல இருந்து நாங்கள் இங்கே வருகின்ற பொழுது நாங்கள் அதாவது உடனடியாக வந்து நாங்கள் எங்களுடைய நாட்டிலே எப்படி சாப்பிட்டோம், எப்படி இருந்தோம் என்று எண்ணிக்கொண்டு இங்கே வந்த உடனே வந்து இங்கே ஒரு பெரிய மாற்றம் காணப்படும். அந்த மாற்றங்களை வந்து நாங்கள் அவதானிச்சு, கூர்மையாக அவதானிச்சு அதனூடாக வந்து நாங்கள் என்ன மாதிரி நாங்கள் எங்களை வந்து தயார்படுத்தலாம், எங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக என்ன மாதிரி நாங்கள் வந்து உணவுகளை வந்து நாங்கள் வந்து தயார்படுத்தலாம் என்ற அறிவை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அப்படி அதனை நாங்கள் அந்த அறிவுகளை நாங்கள் எடுக்காமல் இருப்பமாக இருந்தால், இங்கத்தினுடைய உணவு பழக்க வழக்கம் உட்படுவதாக இருந்தால் அது எங்களுக்கு புதிது. எனவே அதனூடாக வந்து எங்களுடைய உடல் ஆரோக்கியங்கள் கெட்டுப்போவதற்கான சந்தர்ப்பங்கள் கூடுதலாக காணப்படும். அது மட்டும் இல்லை வந்து இப்ப எங்களை இங்கே வந்த உடனே வந்து இவருடைய வேலை பளு காரணமாக அல்லது வேலைகளில் ஏற்படுகின்ற கரைச்சல்கள் காரணமாக வந்து நாங்கள் இங்கே வந்து தனிமையிலே நாங்கள் வெளிநாட்டுக்கு வருகின்ற பொழுது பொதுவாக என்ன நடக்கின்றது, இங்கே வெளிநாட்டுக்கு வருகின்ற பொழுது சந்தோஷமாக வருவோம். ஓகே, ஒரு இடத்துக்கு போகின்றோம், எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்று தான் வருவோம். ஆனால் அப்படி இல்லை, வந்து கொஞ்ச காலத்துக்கு போனா பிறகுதான் பலதரப்பட்ட பிரச்சனைகள் வந்து எங்கள் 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 மனதிலே அல்லது உடம்பிலே ஏற்படுகின்றது. அதை நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து நாங்கள் அதனை வந்து கையாளாம விடுவோமாக இருந்தால் அது எங்களை பாதிக்கும். உதாரணமாக வந்து அங்கே நாங்கள் ஒழுங்காக இருப்போம், மது அருந்த மாட்டோம் அல்லது ஸ்மோக் பண்ண மாட்டோம். ஆனால் இங்கே வந்து இங்கே எங்களுடைய நாங்கள் இங்கே வந்து இந்த இதுக்கு அடாப்ட் பண்ணப்படுறதுக்கு, அதாவது இசைவாக்கம் அடைய வேண்டிய சூழ்நிலைகளில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் காரணமாக நாங்கள் அதற்கு நாங்கள் அடிமையாகி விடுவோம். என்ன அப்படியான விடயங்களிலே வந்து நாங்கள் மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும்.
ஆம், அந்த விடயத்தில் வந்து நாங்கள் இன்னொன்றை கூற முற்பட வேண்டும். என்னவென்றால், இன்னொரு நாட்டிற்கு வரும் பொழுது அந்த இடத்தில் எங்களுக்கு தெரிந்தவர்கள் இருக்காவிடில் நாங்கள் எங்களுடைய இருப்பிடங்களை சரியான முறையில் தேர்ந்தெடுப்பதற்கு, அதே நேரம் சரியான வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு வந்துதான், ஏனென்றால் எங்களுக்கு பொருளாதார ரீதியாக எங்களை வந்து ஒரு ஒரு நிலையில் வைத்திருப்பதற்கு வந்து இந்த இரண்டு விடயங்களும் வந்து மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அப்படியான சந்தர்ப்பத்தில் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால், எங்களுடைய உணவு அதுகளை வந்து உணவு ஆரோக்கியத்தை வந்து கொடுப்பதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை வந்து புறக்கணித்து நாங்கள் அது எங்களுடைய வேலைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக இருக்கின்றோம்.
ம்.
சிலரை பார்த்தால் சில நேரங்களில் அவர்கள் ஒரு தொழிலோ இல்லாட்டி 2-3 தொழில் ஒரே நாளில் வந்து 2-3 வேலைக்கு போகிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பம் இங்கே இருந்தாலும் அவர்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு வந்து அவர்கள் இன்னமும் தங்கள் சொந்த நாட்டிற்கு வந்து பொருளாதார ரீதியாக வந்து அவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் வந்து அவர்கள் தங்கள் உணவு தயாரித்து சாப்பிடுவதை வந்து பெரும்பாலாக தவிர்த்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட் அவுட்லெட் என்று சொல்லப்படுகிற மெக்டொனால்ட்ஸோ KFCலையோ கிடைக்கின்ற அந்த பர்கர் அதுகளால் வந்து தங்களுடைய பசியை தணித்து கொண்டு வேலையிலே வந்து அவர்கள் தங்களுடைய முழு கவனத்தையும் வந்து செலுத்துகிறார்கள். அப்படி செலுத்தும் பொழுது அந்த உணவு வகைகள் அந்த நேரத்தில் பசியை வந்து குறைத்தாலும் அது மிகவும் கொழுப்பு கூடிய உணவுகள், அதில் இருக்கின்ற சுகரின் அளவு, அதாவது சர்க்கரையின் அளவுகள் கூடுதலாக இருக்கின்றதனால் அவர்கள் மிகவும் இளம் வயதிலே அவர்களுக்கு பிளட் பிரஷர், மற்றது கொலஸ்ட்ரால், ஹார்ட் வருத்தங்கள் போன்ற அந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்லுவோம், அதாவது அந்த அப்படியான வருத்தங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து வெகுவாக இருக்கின்றது.
ம்.
எனவே இப்படியான சந்தர்ப்பத்தில் அவர்கள் ஏதாவது உணவு தங்களால் தயாரித்து வீட்டில் தயாரித்து சாப்பிட முடியாமல் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் ஒரு பொருளை வாங்குகிறார்கள் என்றால் நாங்கள் அவர்களுக்கு சொல்லுவோம், நீங்கள் அந்த பொருளினுடைய பின்பக்கத்தை திருப்பி பார்த்தீர்கள் என்றால் அதில் எவ்வளவு சர்க்கரை இருக்கின்றது, எவ்வளவு கொழுப்பு இருக்கின்றது என்ற ஒரு கணக்கு வந்து, அதே நேரம் சோடியத்தின் அதாவது உப்புண்ட அளவு கூட அதுல வந்து கூடுதலாக இருக்கின்றது. அப்ப அதை நீங்க கவனித்து வேண்டுவீர்கள் ஆனால் அதனால் ஏற்படுகின்ற பாதிப்பை வந்து எங்களால் குறைத்து கொள்ள முடியும். அந்த லேபிள்களை வந்து நீங்க சரியாக ரீட் பண்ணுவீங்கள் என்று சொன்னால் மிகவும் அந்த இப்படியான நோய்களில் இருந்து பெரும்பாலாக உங்களை தவிர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு வந்து இருக்கின்றது.
அதான் என்னென்றால், அதான் நீங்கள் சொன்னது போல, டாக்டர் சுதாரி சொன்னது போல என்னென்றால், அங்கே இருந்து இங்கே வந்தவுடன் வந்து நாங்கள் உணவு எங்களோட உணவு உட்கொள்ளுகின்ற முறையிலேயோ அல்லது நாங்கள் தயாரிக்கின்ற முறையிலேயோ நாங்கள் அதிக நாட்டம் காட்டுவதில்லை. என்றால் எங்களுக்கு படிப்பு பிரச்சனை இருக்கும் அல்லது வேலை பிரச்சனை இருக்கும். அப்ப அதுகளிலே நாங்கள் கூடுதலான அக்கறை காட்டுவதனால் வந்து இதனை நாங்கள் விட்டு விடுவோம். அப்ப இங்கே என்னத்தை நாங்கள் குறிப்பிட விரும்புகின்றோம் என்று சொன்னோம் என்றால், அதில் எங்களுடைய ஒரு நாட்டுக்கு நாங்கள் புலம்பெயர்ந்து போகின்ற பொழுது எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை நாங்கள் மிகவும் கருத்தில் கொள்ள வேண்டும். இல்லாட்டி நாங்கள் இலகுவிலே நாங்கள் நோய்வாய்ப்பட்டு விடுவோம். ஒரு நேரத்திலே நாங்கள் வந்து அங்க அதனால் தான் நாங்கள் வந்து வெவ்வேறு இடங்களில் போய் சாப்பிடுகின்றோம், அல்லது வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நாங்கள் ஒரு நாள் சமைச்சு போட்டு நாங்கள் கனகாலம் வச்சு சாப்பிடுகின்றோம், ஃப்ரோசன் பண்ணி சாப்பிடுகின்றோம், அப்படியான வேலைகளை செய்கின்றோம்.
அதாவது யா
அதாவது நாங்கள் என்னத்துக்காக நாங்கள் வெளியே புலம்பெயர்ந்து வருகின்றோமோ அப்படி வந்த நேரத்திலே எங்களுக்கு சில சில முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன. அந்த விடயங்களிலே வந்து எங்களுடைய உணவு பழக்க வழக்கமும் முக்கியம் என்றால் அதிலே நாங்கள் உலகமாக இருந்தால் காலப்போக்கில் உடனடியாக எங்களுக்கு தெரியாது, ஒரு 10 வருஷத்திலே 20 வருஷத்திலே வந்து அதனுடைய தாக்கம் தெரிய வேண்டும் என்றால் நாங்கள் நோய்வாய்ப்பட்டோம். அதைத்தானே கூறுகின்றேன்.
யா, அதான் சுவர் இருந்தால்தான் நாங்கள் எங்களால் சித்திரம் வந்து வரைய முடியும். அதே மாதிரி இந்த உணவு பழக்க வழக்கங்கள் சில வலைகளில் நாங்கள் இந்த பர்கர், சிப்ஸ், எண்ணெய் வகையால் கூடிய உணவுகளை உண்ணும் பொழுது உடற்பருமனும் வந்து அதிகரிக்கின்றது. அதை விட இப்ப வெளிநாடு, இப்ப எங்கள் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் வந்து நாங்கள் அருகில் இருக்கும் இடங்களுக்கு போவதென்றால் ஒன்று துவிச்சக்கர வண்டிகை பாவிப்போம், இல்லாது நாங்கள் நடந்து போவோம். ஆனால் இந்த வெளிநாடுகளில் வழமையாக நாங்கள் எங்கேயோ ஒரு கடை அதுகளுக்கு போவதென்றால் கூட நாங்கள் எங்களுடைய காரையோ இல்லாட்டி ஒரு போக்குவரத்து இப்போ ட்ரெயின் இல்லாட்டி பஸ்ஸை வந்து பாவிப்பதனால் எங்களுக்கு ஏற்படுகின்ற அந்த உடற்பயிற்சியின் அளவு வந்து குறைகின்றது. அப்படி உடற்பயிற்சியின் அளவு குறைகின்ற பொழுது உடற்பருமன் வந்து அதிகரிக்கின்றது. அப்ப உடற்பருமன் அதிகரிப்பு, அதே நேரம் நாங்கள் எடுக்கின்ற உணவு வகைகள் வந்து சரியான முறையில் இல்லாத பட்சத்தில் வந்து எங்களுக்கு ஏற்படுகின்ற நோய்கள், அதாவது பிளட் பிரஷர், ஹார்ட் வருத்தம், டயபெட்டிக் போன்ற வருத்தங்கள் வந்து அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது.
அதான் நாங்கள் வந்து எப்பவும் வந்து இங்கே வந்த ஒரு இடத்துல வந்து புது இடத்துக்கு நாங்கள் போகின்ற பொழுது அந்த இடத்திலே வந்து நாங்கள் எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை வந்து மிகவும் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு நாங்கள் ஒரு டைம் ஒதுக்காம அல்லது அதிலே நாங்கள் அக்கறைப்படாம இருப்போமாக இருந்தால் அது பாதிப்பினை பின்னடிக்கு ஏற்படுத்தும். அதைத்தான் இங்கே முக்கியமாக நாங்கள் கூறுகின்றோம்.